காதலே காதலே தனி பெருந்துணையே கூடவா கூடவா போதும் போதும்.
உங்க ரெண்டு பேரையும் யாரா இப்ப இங்க கூப்பிட்டது? எதுக்கு வந்து இப்ப என் உயிர் எடுத்துட்டு இருக்கீங்க? தூங்கிட்டு தானே இருந்தீங்க. நான் பாட்டில் நிம்மதியாக இங்க உட்காந்துட்டு இருந்தேன். வந்துட்டீங்களா உயிர் எடுக்கிறதுக்கு? நாங்களும் உன்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு தான் நினைச்சோம். ஆனா புது இடமா, எங்களுக்கும் தூக்கமே வரல. அதான் சரி ஏதாச்சும் பண்ணுவோம், தூக்கம் வந்தா போய் தூங்குவோன்ட்டு வந்துட்டோம். சரிப்பா தம்பி, நாங்க வந்ததுல இருக்கட்டும், நீங்க உட்காந்து என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? ஆ, நான்லாம் எதுவும் யோசிக்கல, நானும் சும்மா தான், தூக்கம் வரல அதான் வந்து உட்காந்துட்டு இருக்கேன். ஆமா ஆமா, எதுவுமே யோசிக்கல தான் தெரியுது உன் மூஞ்சி பார்த்தாலே. ஏண்டா ஏதோ பத்து வருஷம் ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட பிரேக்கப் பண்ணிட்டு சண்டை போட்டுட்டு இருக்க மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ற. ஒரு வாட்டி பார்த்த, அவளும் பேசுனா, அவ்வளோதானே. அதுவும் இன்டர் ஸ்கூல் காம்படிஷன்னு சொல்லிட்டு போயிட்டு அங்கே போய் வேற ஸ்கூல் பொண்ணை பார்த்ததே தப்பு. இப்போ அந்த பொண்ணு வந்துட்டு கண்டுக்க மாட்டேங்கிறான்னு ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்க. இதெல்லாம் உனக்கே ஓவரா தெரியலையாடா? உனக்கு என்னடா தெரியும்? எனக்கு தான் என் வழி தெரியும். ஒரு வாட்டி தான் பார்த்தேன், இருந்தாலும் ஏதாச்சும் ஒரு ஹாயாச்சும் சொல்லிருக்கலாம்ல. ஏதோ புதுசாக இப்போதான் பார்க்குற மாதிரி ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கா. நீ திருந்த மாட்டடா, திருந்தவே மாட்ட. எங்க நீ ஒருத்தன்தான் நம்ம இதுல உருப்படியா இருக்கேன்னு பார்த்தேன். அதுக்கும் இதோ பைத்தியம் பிடிச்சிச்சுல்ல. இதுக்கப்புறம் நீயும் அப்படிதான் சுத்திக்கிட்டு இருக்க போற. நீ மட்டும் தான் தெளிவா இருக்குன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டேன்டா. சரிடா, அதெல்லாம் விடுங்க. அம்மா ஏதாச்சும் ஃபோன் பண்ணாங்களா? ஏதாச்சும் பேசுனானுங்களா அவனுங்க? இல்லைன்னா அவனுங்க எப்படி இருக்கானுங்களா? ஜாலியாக தான் இருப்பானுங்க. நம்ம மூணு பேர் தான் இங்கே ஹாஸ்டலில் சேர்த்துட்டானுங்களே. ஏதாச்சும் பேசுனானுங்களா? அம்மா வச்சு ஃபோன் பண்ணாமல் இருக்கிறதாச்சு. ஒரு நாளைக்கு நாலு வாட்டி நாற்பது தடவை ஃபோன் பண்ணுறாங்க. எல்லா வாட்டியும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அவனுங்க அங்கே சந்தோஷமா தான் இருக்கானுங்க மூணு பேரும். நம்ம எங்களை ஹாஸ்டலில் சேர்த்துட்டு இருக்கணும்ல, சந்தோஷமா தானே இருக்கணும். நம்ம தான் தொல்லை பண்ணிக்கிட்டு இருந்தோம், அதான் கூட்டு வந்து இங்கே சேர்த்து விட்டானுங்க. இப்போ அவனுங்க நிம்மதியாக தானே இருப்பானுங்க. ஆனால் அங்கே ஒரே ஃபன்னாக தான்டா போய்கிட்டு இருக்குது. அங்கே தான் ஏதோ அம்மா சும்மா இல்லாமல் சிவாக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க போல. இவனும் வேண்டாம் வேணான்னு சொல்லிட்டு இருக்கான் போல. ஐயோ, அந்த பொண்ணையே பற்றி பேசிகிட்டு இருக்கானா. நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன், அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பேன், அந்த பொண்ணு வருவா, இதே தான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கானா. அதான் ஒரே ஃபன்னாக போய்கிட்டு இருக்குது. அதை தான் மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம. ஆனால் அந்த பொண்ணு யாருன்னு தான் தெரியல. தெரியட்டும் அப்புறம் இருக்கு. உண்மையாலே முதல்ல அந்த பொண்ணு இருக்கா இல்லைன்னா இவன் தான் கதை விட்டுட்டாலே இல்லைனான்னு தெரியல. ஒரு பொண்ணு இருக்கா பொண்ணு இருக்கா பொண்ணு இருக்கா யாருன்னே தெரிய மாட்டேங்க. ஆமாண்டா, கொஞ்சம் சீக்கிரமாவே அந்த பொண்ணு யாருன்னு கண்டுபிடிக்கணும். ஏன்னா அவனுக்கு கல்யாணம் பண்ணாதான் அவனுக்கு அப்புறம் இருக்க நமக்கெல்லாம் கல்யாணம் பண்ணுவாங்க நம்ம வீட்டுல. அந்த நாயே பொண்ணு பார்க்கறதுக்கு வரமாட்டேன், நான் வேற பொண்ணை லவ் பண்றேன்னு சொல்லிட்டு அலைஞ்சா நம்மளாம் எப்ப கல்யாணம் பண்றது? அந்த பொண்ணு யாருன்னு முதல்ல தேடி கண்டுபிடிக்கணும். தூ, உன் கவலை உனக்கு.
சரி விடு, அதான் உள்ள வந்தாச்சுல, அப்புறம் என்ன?
ஏண்டா நம்ம தான் யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டோம்ல, வாசல் வழியாவே வந்திருக்கலாம்ல, எதுக்கு இப்போ நீ ஜன்னல் வழியா இப்படி தூக்கி போட்ட?
சும்மாதான்ப்பா, ரொம்ப போர் அடிச்சுதா, அதான் ஏதாவது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு தோணுச்சு. சரி அதான் ரெண்டு மாடி இருக்கே, ஜன்னல் வழியா ஏறி வருவோம்னு தோணுச்சு. தனியாக வந்தால் போர் அடிக்கும்ல, அதான் ஒன்றும் சேர்த்து கூட்டு வந்துட்டேன் அப்படியே.
உனக்கு போர் அடிச்சா நீ போய் மாடியிலேருந்து குதி, சரியா? என்ன எதுக்கு சேர்த்து இது பண்ற? ஐயோ, இனிமேட்டு உன்னை மட்டும்தான் பார்க்கணும்னு நினச்சாலே எனக்கு வெறி ஆகிக்கிட்டே இருக்குது. நினைக்க நினைக்க டென்ஷனு பிபி எல்லாம் வருது. நான் பேசாமல் இங்கே இந்த பூமியிலேயே எனக்கு செட் ஆகிற மாதிரி ஏதாச்சும் ஒரு பேரை பார்த்து இங்கே இருந்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன். நீ எனக்கு தேவையில்லை, கண்ணுக்கு தெரியலனாலும் பரவாயில்ல, இங்கேயே யாரையாவது பார்த்து லவ் பண்ணி இங்கேயே இருந்துடுறேன்டா. நீ எனக்கு வேணாண்டா, தயவு செஞ்சு போடா.
என்ன காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கியா? உன் இம்சையெல்லாம் என்னை தவிர இங்கே யாரும் கேட்க மாட்டாங்க, சரியா? உன் இம்சையெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு என்னால் மட்டும்தான் முடியும், புரிஞ்சுக்கோ.
நீ வேணா பாரு, இங்கேருந்து போகிறதுக்குள்ள இங்கேயே யாராச்சும் ஒரு பையனை பார்த்து நான் லவ் பண்ணலை, என் பேர் லவ்வே இல்லைடா.
ஆ நீ லவ் பண்ணு, அதை நான் பிரிச்சு விட்ருவேன். சரி சரி, என்ன முறைச்சதெல்லாம் போதும், யாரோ வராங்க.
எங்களுக்கு தெரியும்.
மன்மதனே நீ கலைஞன்தான், மன்மதனே நீ கவிஞன்தான், மன்மதனே நீ காதலன்தான், மன்மதனே நீ காவலன்தான். என்னை உனக்குள்ளே தொலைத்தேன் ஏனோ தெரியல, உன்னை கண்ட நொடி ஏனோ இன்னும் நகரல.
ஐயோ எவ்வளோ க்யூட்டாக இருக்கான்.
இது க்யூட்டாக இருக்கானா? ஏண்டி இத்தனை வருஷமா நான் உன் கூட தானே இருந்தேன், ஒரு வாட்டி இது என்ன பார்த்து க்யூட்டாக இருக்கான்னு சொல்லியிருக்கியா? அவன் பார்த்தோன்னே க்யூட்டாக இருக்கான்ற, அப்படி அங்கே என்ன இருக்குது? இதுல மன்மதனேன்னு பாட்டு வேற, இது ஒண்ணுதான் இப்போ இங்கே குறை. இந்த சிவாவை கொஞ்சம் குறைச்சி எடை போட்டுட்டீங்க, அதான் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. யாரும் சொல்லாம இருந்தா எனக்கு எந்த விஷயமும் தெரியாதா? நான் வரேன்.
ஏய் அன்பு, கேட்டி அவன் சொன்னத?
என்னது என்னது கேட்டியா? எதுக்கு இப்போ பல்ல காமிச்சு நின்றுக்கிட்டு இருக்க?
நீ எதுக்குடா இப்போ கத்திக்கிட்டு இருக்க கோவத்தில்? லூசா நீ நல்லா தான் நின்றுட்டு இருந்த. ஐயோ டென்ஷன் தான் வரும், விடு. அது இல்லை, அவன் பேசுனதை கேட்டியா? அவன் பேர் சிவாவா. ஐயோ
இப்போ ரொம்ப முக்கியம் இல்லை?
டேய் க்யூட்டாக இருக்குடா, உனக்கு ஏன்டா பிடிக்கல? பொறாம பிடிச்சவனே.
அதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனால் நீ இப்படிலாம் பேசாத, எனக்கு பிடிக்கல.
அச்சோ, அப்போது உனக்கு நான் பற்றி இப்படி பேசுறது பிடிக்கலையா?
ஆ சுத்தமாக பிடிக்கல. போதுமா?
உனக்கு பிடிக்கலன்னா அந்த விஷயத்த கண்டிப்பாக நான் பண்ணுவேன். ஸோ நான் உன்னை பற்றி பேசுவேன்.
என்னடி எதுக்கு இப்போ முறைச்சிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்க? வரியா இல்லையா?
நான் எவ்வளவோ சொன்னேன் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லிட்டு, வா வான்னு சொல்லி என்னை உசுரை எடுத்து இப்போ இங்கே வர சொல்லிட்டு, உன்னால பாரு கண்ணாடி ஒன்று மாட்டிக்கிட்டு தலையை பின்னிக்கிட்டு அப்படியே பைத்தியக்காரி மாதிரி வந்து நிற்கிறேன். ஆனால் நீ மட்டும் நல்லா ஸ்டைலாக ஒரு ஷர்ட்டு பர்பிள் கலர் ஷர்ட்டு போட்டு வந்து அழகாக நிற்ப. என்ன நான் மட்டும் இப்படி பிச்சைக்காரி மாதிரி வந்து நிற்கணும்.
இங்கே பாரு, ஒரு சின்ன சேஞ்ச். பர்பிள் கலர் ஷர்ட்டில் இது வந்து டார்க் மெரூன் கலர் ஷர்ட், ஓகேவா?
இப்போ இது ரொம்ப முக்கியம் இல்லை?
ஏய் என்ன என்னடி பண்ண சொல்ற? நீ தான் சொன்ன உன்னை பத்தி வெளியே தெரியக்கூடாதுன்ட்டு. அப்ப நீ இப்படிதான் வரணும். யாராவது திடீர்னு உன்னை போட்டோவே எடுத்து போட்டா கூட நீ இல்லை இது வேற ஆளு அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடலாம்ல.
அதெல்லாம் சரிதான் வெண்ண, அதெல்லாம் சரிதான். ஆனால் நீயும் அப்படி வந்திருக்கணும்ல. நான் மட்டும் இங்கே கன்றாவே வந்திருக்கேன், நீ மட்டும் ஸ்டைலாக வந்திருக்கல, அதான் எனக்கு வயித்தெரிச்சலாக இருக்கு.
அடி கெட்ட நம் பிடிச்சவளே, இதுதான் விஷயமா? நான் கூட வேற எதுவும் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்டி, வாடி போய் பார்க்கணும்.
ஆமா என்னடா இடம் இது? ஒரு பக்கம் நாய் சுத்துது, இன்னொரு பக்கம் என்னடா குப்பையா கிடக்குது. ஏன் தேடுறதுக்கு உனக்கு வேற இடமே கிடைக்கலையா? என்னடா இடம் இது எப்பா?
நம்ம எதுவும் பிஸ்னஸ் மேனெல்லாம் தேடி வரல, பொண்ணுங்களெல்லாம் கடத்துறவனை தேடி வந்திருக்கோம். கடத்துறவன் பொண்ணை கடத்தி ஏசி ரூம்ல உட்கார வச்சிருக்க மாட்டான், இந்த மாதிரி இடத்துல தான் வச்சிருப்பான். அதுதான் அவனுக்கு சேஃப்டி. ஸோ நம்ம இங்கே தான் தேடணும். வாயை மூடிக்கிட்டு வா.
சரி, நம்ம இதுக்கப்புறம் போக போகிற இடமாச்சும் ஒழுங்கா இருக்குமா, இல்லை அதுவும் இந்த மாதிரி தான் இருக்குமா?
ஆ என்கிட்ட கேளு, ஏன்னா நான் தான் அந்த இடத்துல ஃபுல்லாக அங்கே வாழ்ந்து வந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு தான் தெரியும். எனக்கு எப்படி தெரியும்? எரும மாடு போய் தாண்டி பார்க்கணும், வா.
ஏண்டா இங்கே வரணும்னு என்கிட்ட கெஞ்சுற வரைக்கும் சரி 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 ப்ளீஸ் சரி ப்ளீஸ் சரின்னு கெஞ்சின, இப்போ என்ன ஓவராக பேசுகிற? மவனே முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் இருக்குடா உனக்கு.
என்ன சரி, அவ்வளோதானா?
செருப்பாலேயே அடிப்பேன் கண்டிப்பாக சொல்லிட்டேன். மரியாதையாக போ. எவ்வளோ நேரம் இங்கே நிற்க போகிற? இதுக்கெல்லாம் நான் ஒன்றும் அப்படியே நீ சொன்னோன்னே அப்படியே நான் மயங்கிட மாட்டேன். போ போ, இப்படி தானே என்னை ஏமாற்றிக்கிட்டு இருக்க மவனே. முடிச்சுட்டு போகலாம், அப்புறம் இருக்கு உனக்கு.
தருதல தருதல தருதல, ஒரு வேலையாச்சும் உருப்படியா பண்றியா? எதுவுமே உருப்படி கிடையாது. வந்து மாட்டுறதா நீ மட்டும் தனியாக மாட்ட வேண்டியதானடா. என்னைய கொண்டு வந்து இப்படி இந்த சொட்டை கிட்ட மாட்டி விட்டுருக்க.
ஏய், நான் என்ன வேணும்ட்டே வந்து மாட்டிக்கிட்டேன்? எனக்கு என்ன தெரியும் இந்த சொட்டை இங்க நிப்பான்ட்டு. சரி நான் தான் மாட்டிக்கிட்டு நீ தப்பிச்சு போ வந்து சிக்னல் கொடுத்தேன், கரெக்டாக வந்து பிடிச்சிட்டான். நீயும் வந்து மாட்டிக்கிட்ட, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இப்படிதான் வந்தது வந்து கத்திக்கிட்டே இருக்கா. என்ன பண்றது இவள? ஏண்டா உனக்கு அறிவுன்னு ஒன்று இருக்கா இல்லையா? இந்த பொண்ணு தான் ரொம்ப பேசுறான்னு தெரியுது இல்ல? வந்தோடனே வாய் தானே முதல்ல நீ கட்டி போட்டிருக்கணும். ஆமா, அதுல எனக்கு தெரியாது இருக்கும். எங்க சார் கிட்ட போனாலே அசிங்க அசிங்கமா திட்டுறா சார். எது அசிங்கமா திட்டுறாளா? ஆமா சார், பச்சை பச்சையா கேட்கறா, காது கொடுத்து கேட்க முடியல, அதான் இங்க நின்னுகிட்டு இருக்கேன்.
டேய் மொட்டை.
அடியே ராட்சசி, வாய் வச்சுட்டு சும்மா இருடி, ஏதாச்சும் பண்ணி விட்டுற போறான். அவனே சும்மா தான் இருப்பான் போல, நீ பேசுறதை கேட்டுதான் அவன் நிறைய ஏதாவது பண்றான். என்னது மொட்டையா?
ஆமா மொட்டை மண்டை தானே. தலையில என்ன அப்படியே முடி அடர்த்தியா வளர்ந்து கொட்டுதா? இங்க பாருடா மொட்டை, எனக்கெல்லாம் ரொம்ப பேசுறது பிடிக்காது, இப்பயே சொல்லிட்டேன். இங்க பாரு, நான் யாருன்னு தெரியாம நீ தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்க, அவ்வளோதான் உன்னை. நான் மட்டும் இங்கே தப்பிச்சேன்னு வையேன், உன்னை சத்தியமா விட மாட்டேன்டா.
அதுக்கு முதல்ல நீங்க இருந்து தப்பிச்சா தானே. சரி போனா போது கொஞ்ச நேரம் விடுவோம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா இப்ப நீ பேசுறதெல்லாம் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் உனக்கு தான் ஆப்ரேஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
எ எது ஆப்ரேஷனா?
ஆமாண்டி எரும மாடு, இவங்க தான் ஆர்கன்ஸ் திருடுறவங்க. அதுக்கு தான் வாயை மூடிக்கிட்டு இரு இருன்னு சொன்னேன். வாயை வச்சுட்டு சும்மா இருக்கியா? பெரிய இவ மாதிரி அப்படியே சீன் போட வேண்டியது. எது இவளுக்கு மட்டும்தான் வாய் இருக்குன்ற மாதிரி பேசுவா. அதான் இப்போ கூப்பிடுறான், போ படுக்க போட்டு அறுத்து கிட்னி எல்லாம் எடுப்பான் போ.
டேய் இதெல்லாம் நீ முன்னாடியே சொல்லவே இல்லை. வெறும் கடத்துறானுங்கன்னு மட்டும் தானடா சொன்னேன், இதை சொல்லவே இல்லையே.
ஆமா, கடத்துறாங்கன்னு சொன்னதுக்கே வரமாட்டேன்னு ஒரு நாள் உட்காந்து அழுதுகிட்டு இருந்த. இப்போ இதெல்லாம் எதுவும் சொல்லியிருந்தா அவள் தான் வந்திருக்கவே மாட்டேன். யார் உட்காந்து வந்துட்டு கெஞ்சிட்டு இருக்குது? அதான்.
ஆ ஐயோ டாக்டர்ண்ணா, இங்கே பாருங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. நான் ரொம்ப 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 டேமேஜான பீஸு. சும்மா சும்மா ஜுரம் வந்துடும், நிறைய நோய் இருக்குது, அப்பப்போ ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆயிடுவேன், வாய்ஸும் ரொம்ப கேவலமாக தான் இருக்கும். நீங்கள் என்கிட்ட இருந்து ஏதாவது எடுத்தா கூட இதெல்லாம் வேஸ்ட்டு தான். ஆனால் அதுவே என் பக்கத்தில் உட்காந்துருக்கானே இந்த மலை மாடு, ஃப்ரெஷ் பீஸுனா டாக்டர் வேற, எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, தண்ணி தம்மு எந்த பழக்கமும் கிடையாது, ஆள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கானா. இவனை படுக்க போட்டு அறுத்தீங்கன்னா உங்களுக்கு தேரும்ண்ணா. என்கிட்ட ஒன்றுமே தேராதுண்ணா, தயவு செஞ்சு என்ன விட்டுருங்கண்ணா, அவனை எடுத்துக்கோங்கண்ணா.
அடி பாய், என்னடி பொசுக்கு நீ என்ன மாட்டி விட்ட?
உன்னால தானடா தருதல இங்கே வந்து நான் மாட்டிக்கிட்டேன். உன்னை தான் மாட்டி விடுவேன்.
விட்டா நீங்கள் இப்படியே தான் பேசிட்டு இருப்பீங்க. எனக்கும் டைம் ஆகுது, போர் அடிக்குது. சரி முதல்ல இந்த பொண்ணை தூக்கிட்டு போறேன்டா, இந்த பையனை பார்த்துக்கோ.
முருகா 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 ப்ளீஸ் முருகா, எப்படியாவது இந்த மொட்டை கிட்ட இருந்து என்னை காப்பாத்திரு முருகா. இன்னைக்கு நான் சாயந்தரமா உன் கோயிலுக்கு கூட வரேன் முருகா, தயவு செஞ்சு காப்பாத்திரு முருகா.
ஆமா, அங்க முருகர் வேற வேலை இல்லாமல இருக்காரு, இந்த அம்மா கூப்பிட்டு உடனே வர்றதுக்கு. ஆ சாமியெல்லாம் கும்பிடுங்க கும்பிடுங்க. எம்மா எம்மா எம்மா. டேய் நீ என்னடா ஏதோ எண்ணெய் சட்டிக்குள்ள விழுந்த பல்லி மாதிரி நட்டுக்கிட்டு நிக்கிற? ஏய்யா மொட்டை, உனக்கு என்ன கண்ணா தெரியல? நான் என்ன நின்றுட்டு இருக்க மாதிரியா இருக்குது உனக்கு? லூசு பையில, அவன் மிதிச்ச மிதியில நட்டுக்கிட்டு படுத்துக்கிட்டு இருக்கேன்டா. என்னடா சொல்ற? மிதிச்சானா? யாரு? திரும்பி பேசுற நிலைமையில இல்லையா, வந்துகிட்டு இருக்கான், நீயே பாரு.
திமிரு உன்ன ராகடிக்க வந்தாரு தலைவன் வேற ரகம் பார்த்து உசாரு. மொகர வீங்கிக்குமே சைடு வாங்கிக்குமே பறவை மூணு வந்து தலைய சுத்தி ஆடிக்குமே. கண்ணுல திமிரு.
டேய் டேய் யாருடா நீ? நீ பாட்டில் வந்த அடிச்சுக்கிட்டு இருக்க, யார் நீ? மொட்டை எனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். எரும மாடு மாதிரி இருக்கான், அவனே அடிச்சு இங்க படுக்க படுத்துருக்கான். இவன் தம்மா தோண்டு வந்துட்டு குதிக்கிறத பத்தியா? மொட்டை இன்னைக்கு பூமிக்குள்ள போக போகுதுன்னு நினைக்கிறேன். அதான்டா நானும் கேக்குறேன், நீங்க யாரு? எதுக்கு தேவையில்லாம அவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி வச்சிருக்கீங்க? இது எங்க இடம், நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம், அதை கேட்க நீ யாரு? முதல்ல வெளியே போய் இங்க இருந்து. ஆ நான் போலீஸு, கேட்டா சொல்லி தான் ஆகணும். போலீஸா? ஆ நீ போலீஸாவே இருந்தாலும் இப்போ நீ இருக்கிறது என் இடத்துல. டேய் என்னடா பார்த்துக்கிட்டு இருக்க? அவனையும் பிடிச்சி கட்டி போடுறா. ஆ ஆ ஹலோ, ஆ சொல்லு பேபி. ஆ பேபி நீ பேசுறது சரியாவே கேட்கல, இரு நான் வெளியே வந்து பேசுறேன். டேய் டேய். ஆ சரி.
ஆ ஆ சொல்லுடா.
ஆ ஒன்றும் இல்லை, என்னாச்சு? ஒரு மாதிரி அமைதியாக இருக்க.
ஆ ஒன்றும் இல்லைடா, ஏதோ ஒரு மாதிரி தலை வலிக்குது அதான்.
ஆ ஓகே. இப்போ எப்படி நீ ஏன் அவங்கள விடுறியா, இல்லைனா உன்னையும் தூக்கி போட்டு நிமிதி மிதிச்சாதான் விடுவியா? என்னடா ஒவ்வொரு பேசிட்டு இருக்க? உன்ன ஆ அம்மா யோ மொட்டை எந்திரிச்சு போயா அந்த பக்கம். இங்கே பார், நான் அந்த பக்கமாக நிற்பேன். இன்னும் ரெண்டு நிமிஷத்துல அவங்க ரெண்டு பேரும் அந்த பக்கம் வரணும், சரியா? ஆ சரிண்ணே, கண்டிப்பாக வந்துருவாங்கண்ணே. நீங்கள் ரெண்டே நிமிஷம், ரெண்டு நிமிஷம் கூட இல்லைண்ணே, ஒரு நிமிஷத்துல அனுப்பி வச்சிடறேண்ணே. அந்த பக்கம் போய் நில்லுங்கண்ணே.
எப்பா இவன் என்ன இவ்வளோ பெரிய காலை வச்சுக்கிட்டு அவன் பாட்டில் ரெண்டு ஸ்டெப் எடுத்ததுக்கு இவ்வளோ தூரம் வந்துட்டான். நம்ம குட்டி குட்டி காலை வச்சுட்டு இவ்வளோ தூரம் நடக்கிறதுக்குள்ள ஐயோ சாமி, இவன் ரெண்டு ஸ்டெப்ல இங்கே வந்துட்டான். டேய் ஏன்டா இவ்வளோ ஃபாஸ்ட் நடக்கிறேன்? இல்லடா எப்பா. ஐயோ இவனா போய் எங்கே நிற்கிறான்னு பார்ப்போம். ஆஹா, இது வேலைக்கு ஆகாது. ஓடு சரி ஓடு. இவன் வேகத்துக்கெல்லாம் இவனை பிடிக்கணும்னா நடக்கக்கூடாது, ஓட தான் செய்யணும். ஓடு. ஆ எப்பா சாமி, மண்டையில் பட்டாம்பூச்சி சுத்துதே. இப்போ இவன் என்னடா போஸ்ட் கம்பு மாதிரி வளர்ந்து நிற்கிறான் பாரு. இப்படியா சடன் பிரேக் போடும் பைத்தியக்கார பையன். ஐயோ இவன் வேறு இப்படி பார்க்குறானே, நான் வேறு இடிச்சிட்டு கீழே விழுந்துட்டேன். இப்போ நம்ம தானே இவனை திட்டணும். இப்படி அமைதி உட்காந்து இப்படியே பார்த்துட்டு இருந்தா ஏதாவது அதுக்கும் பேசுவானே. சரி நம்மளே திட்டிடுவோம், திட்டியாச்சும் பேசி கான்வர்சேஷனை ஸ்டார்ட் பண்ணுவோம். டேய்
ஏன் உனக்கு கண்ணு தெரியல? இங்க ஆள் நிக்கிறது என்ன தெரியலையா? வந்து நீ பாட்டில் மோதிட்டு கீழே விழுந்துகிட்டு இருக்க. ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்புறம் என் மேல பழி போட்டு போறதுக்கா?
என்ன நம்ம பேச வேண்டிய டைலாக்லாம் இவன் பேசிக்கிட்டு இருக்கான். டேய் நான் தானடா கீழே விழுந்தேன், இவன் டைலாக்லாம் பேசிக்கிட்டு இருக்கான். என்னடா ரொம்ப ஓவரா பேசுற? என்னை இடிச்சது நீ, நான் தான் கீழே விழுந்திருக்கேன், நான் தான் கத்தணும். நீ கத்துனா நீ பண்ணல கரெக்டா? கத்துற பெருசா இவன் மாதிரி. எனக்கு இவ்வளோ நேரம் கூட டவுட் வரலடா, இப்போதான் டவுட் வருது. ஒருவேளை நீ இவங்க கேங்கில் சேர்ந்து ஒருத்தணுன்ட்டு என்ன நடிக்கிறியா நல்லவ மாதிரி?
இங்க பாருமா, நீ ரொம்ப சின்ன பொண்ணு சரியா? இந்த மாதிரி தேவையில்லாம இப்பயே இந்த மாதிரி தேவையில்லாத கதையெல்லாம் எழுதி பைத்தியம் ஆயிடாத சீக்கிரமாவே, சரியா? நல்லதை மட்டுமே யோசி. அப்புறம் நானும் இவங்க சேர்ந்த ஒரு ஆளா இருந்ததுன்னா இன்னத்தையும் உன்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்க மாட்டேன். இங்க நீயும் நானும் தனியாக தான் இருக்கோம் சரியா? ஸோ சைலண்ட்டாக அவனை கொன்னுட்டு நான் பாட்டில் போயிட்டே இருந்திருப்பேன் இவங்களை சேர்ந்த ஒரு ஆளாக இருந்தா. இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல, உன்னை இவ்வளோ நேரம் அமைதியாக பார்த்துக்கிட்டு இருக்கேன்ல, சும்மா தானே இருக்கேன், உன் மேலே கீழே படல, அப்புறம் நல்லவன் தான் சரியா?
இதெல்லாம் நல்லா பேசு. இவ்வளோ நேரம் நின்னு பேசிக்கிட்டு இருக்கல, ஒருத்தி கீழே விழுந்திருக்காளே தூக்கி விடுவோம் அதெல்லாம் கிடையாது. நின்று அப்படியே மாடு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்க, தூக்கி விடலாம்ல.
ஏன் உனக்கு என்ன கை காலம் நல்லா தானே இருக்கு, நல்லா தானே வாய் பேசுற, எந்திரிச்சிக்க வேண்டியதானே?
எங்களை காப்பாத்துனீன்னு சொல்லிட்டு thanks சொல்ல தான் வந்தேன் சரியா? ஓவரா பேசாத.
இது வரைக்கும் யாரும் இவ்வளோ திமிரா thanks சொல்லி நான் பார்த்ததே இல்லைம்மா. ரொம்ப நல்லா சொல்கிற thanks. என்னை அடிச்சு போட்டுட்டு இங்கேருந்து போகலான்னு பார்த்தீங்களா? எப்படி போறீங்கன்னு நானும் பார்க்குறேன். இங்கே தானே இருக்கீங்க, இதோ வரேன். ஏய் உன்ன.
ஏய், ஏ, ம்.
ஐயோ, இவன் என்ன நம்மளும் முறைக்க ஆரம்பிச்சுனா மறுபடியும் அடிச்சிருவானோ? எதுக்கு வம்பு, ஓடிடுவோம்.
ம் ஓய்.
என்ன, என் பேர் ஓயெல்லாம் கிடையாது, என் பேர் சிவா, சரியா?
ஆமாம், இவன் சொல்லனா இவன் பேர் எனக்கு தெரியாதுல்ல, இப்போ தான் சார் சொல்லி தந்துட்டுருக்காரு. மூஞ்சி ஆலயம் பாரு, குரங்கு மாதிரி எப்படி கோவப்பட்டுட்டு இருக்கான் பாரு, நாய் மாதிரி நிற்கிறான்.
என்ன
உன் பேர் என்னவா இருந்தால் எனக்கு என்ன, உன் பேர் தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன்? அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ என்ன உனக்கு மனசில் பெரிய ஹீரோன்னு நினப்பா? இல்லை கேட்குறேன் தெரியாம தான். இப்படி என்னை பிடிச்சி நின்றுட்டா நீ ஹீரோவும் இல்லை, இப்படி நீ பிடிச்ச உடனே அப்படியே உன் மேலே லவ் லவ்ல இருக்கு, நான் ஹீரோயினும் இல்லை, ஓகேவா? விடுறியா என்ன? ஆ எம்மா போ. லூசு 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 பயலே, எதுக்குல என்ன கீழே போட்ட?
நீ தானம்மா சொன்ன நான் ஒன்றும் ஹீரோ கிடையாது, இப்படி நீ பிடிச்ச உடனே லவ்ல இருக்கிறதுக்கு நான் ஹீரோயினும் கிடையாதுன்னு. இப்போ நான் பார்த்து பொறுமையாக விட்டா மட்டும் என்ன என் மேலே லவ்லியா விழுக போற? அதான் விட்டுட்டேன். சரி சரி, முறைச்சதெல்லாம் போதும், உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும், அந்த பக்கம் வா, உன் ஃப்ரெண்டையும் கூட்டிட்டு வா.
ம் நீ போ, நான் வரேன்.
நீயும் வா, அப்புறம் உன்னை தேடிலாம் ஆளெல்லாம் அனுப்பிட்டு இருக்க முடியாதுங்க.
நீ போன்னு சொன்னேன்.
ஏய், என்னடி உனக்கு பிரச்சனை இப்போ அங்கே வர்றதுக்கு? சும்மா டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க. எந்திரிச்சு வாயாண்டி, வந்தா என்ன உனக்கு குறைஞ்சிடுவியா?
வாடி போடின்னு வாயை உடச்சிருவேன். போ, எனக்கு வர தெரியும்.
அப்படியா, சரி, நீ எப்போ வரியோ வா, நானும் அதுக்கு இங்கே இருக்கேன்.
டேய், உனக்கு சொன்னா புரியாதா? இங்கேருந்து போடா. என் ட்ரெஸ் லைட்டாக கிழிஞ்சிருச்சு, அதனால நான் அதை பார்த்துட்டு தான் வரணும். நீ போ, போதுமா? அதுக்கு தான் நான் இங்கே இருக்கேன். நீ போ, எனக்கு வர தெரியும்.
ஆ, என்னது?
ஆமாம், ட்ரெஸ்ஸு லைட்டாக கிழிஞ்சிருக்கு, நான் பார்த்துட்டு வரேன், போ.
அது முன்னாடியே சொல்ல மாட்டியா? பெரிய இவ மாதிரி கத்திக்கிட்டு கிடந்த.
ஏ எதுக்கு இப்போ இவ்வளோ கிட்ட வந்து உட்காந்துருக்க?
ஆ, அது
சரித்ரா, யாரை வேணால் நம்பலாம், இந்த முட்டாக்காரங்க மட்டும் நம்பவே கூடாது. இந்த நாய்க்கு இன்னும் நீ சரித்ரான்னு தெரியல, ஆனால் வேற ஏதோ இது பண்ண போது அதுக்கு தான் இப்போ இது பண்ணிட்டுருக்கு. நீ நம்பிராத, இவனுக்கு எதுவும் தெரியாது. முட்டாக்குரங்கு முட்டாக்குரங்கு எப்படி வந்து உட்காந்துட்டு இருக்கான் பாரு, என்னை பயமுத்துறதுக்குனே வந்திருக்கான்.
என்ன இவ்வளோ நேரம் கத்திக்கிட்டு இருந்த, இப்போ அப்படியே சைலண்ட் ஆயிட்ட?
ம் பூதம் மாதிரி வந்து பக்கத்தில் உட்காந்துட்டு பயப்படாதேன். ஐயோ ஏன் சரித்ரா எல்லார்ட்டும் கத்துற, இவங்கிட்ட மட்டும் அப்படியே பயப்படுறியே. ஐயோ கடவுளே. ஆனாலும் கெத்தை விட்டுறக்கூடாது, எப்படியாவது முறைக்கிற மாதிரி அது நடிச்சிடணும்.
என்ன இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? ஏய் இரு இரு, எதுக்கு இப்போ ஷர்ட்லாம் அவுக்குற? என்ன இது?
ஆ தெரியல, ஷர்ட்டு. சரி ஓகே, நீ கிளம்பி போ. எதுவும் பேசலாம் வர தேவையில்ல, கிளம்பி போ.
நான் வரேன்னு உன்கிட்ட சொல்லவே இல்லையே. நான் எப்போ நீ பேசுறதுக்கு வரேன்னு சொன்னேன்?
என்னமோ பண்ணி தொலை, என்ன ஆளை விடு, நான் கிளம்புறேன். நீ வந்தாவா வராட்டி போ, நான் கிளம்புறேன். அப்புறம் அந்த கண்ணாடி கழட்டிடு, செட் ஆகலை உனக்கு, சரியா? கண்ணாடியில் கேமரா தானே இருக்கு, தெரியுது நடிக்கிறேன்ட்டு. யாருன்னு கண்டுபிடிக்கிறேன், கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் இருக்கும் உனக்கு. முதல்ல இந்த கண்ணாடி கழட்டு, உன் மூஞ்சிக்கு பார்க்க சகிக்கல.
குரங்கு என்னென்னலாம் நோட் பண்ணி வச்சிருக்கான் பாரு. கேமரா இருக்குன்ற வரைக்கும் நோட் பண்ணி வச்சிருக்கான். ஆனால் நான் யாருன்னு தெரியல. அதான் சொல்கிறல, முட்டா குரங்கு முட்டா குரங்கு.